மச்சான், நம்ம கண்ணால நடக்கிறப்போ ஒருத்தரை ஒருத்தர் துரோகம் பண்ணக்கூடாது, மோசம் செய்யக்கூடாதுன்னு நம்ம குலதெய்வம் சக்கம்மா பேர்ல சத்தியம் செஞ்சாகணும் இல்ல?
ஆமா, அதுக்கு என்னப்போ?
ம், ஏதோ நினைவுக்கு வந்துச்சு கேட்டேன்.
<laughs> வள்ளி, என்னால உன்னை புரிஞ்சிக்கவே முடியலையே.
மச்சான், என் விஷயம் அப்படி இல்லை, உன்னை ஒரு மாதிரியா புரிஞ்சுக்கிட்டு தான் வர்றேன்.
ஆ?
ஏய், எவ்வளவு நேரமா அந்த செடியை நான் காதுல விட்டுக்கிட்டு இருக்கேன், பேசாம இருக்கியே.
அது ஒரு தினுசா சுகமா இருந்துச்சு பாத்துக்க. எங்க என்ன கொஞ்சம் விடு.
சரிதான் போ.
ஆமா, நேத்தே நீ வரல? நான் இங்கேயே வந்து உட்காந்துக்கிட்டே இருந்தேன். முறுக்கு, முந்திரி கொத்து, பிஸ்கோத்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் பாத்துக்க.
நானு அடிக்கடி வெளியில வந்தா அவங்க எல்லாம் சந்தேகப்பட மாட்டாங்க.
உன்னையுமா சந்தேகப்படுவாங்க?
அது என்ன அப்படி கேக்குற?
சின்ன பொண்ணா இருந்தா சந்தேகப்படுவாங்க.
ஏ, சின்ன பொண்ணா இருந்தா சந்தேகப்படுவாங்கன்னா அப்ப நான் என்ன பெரிய பொம்பளையா?
தவறிட்டேன் தவறிட்டேன். நான் என்னமோ சொல்லிட்டா நீ வந்து.
ஏன் சொல்ல மாட்டேன்? நான் வெக்கங்கிட்டு போய் தினம் உன்னோட வந்து பேசுறேன்ல.
அட சின்ன பொண்ணுன்னா ஆர் சின்ன பொண்ணு, நீ தான் சின்ன பொண்ணு.
அப்படி சொல்லு. நானு ஒரு சங்கதி சொல்ல வந்தேன்.
நானும் கேட்கத்தான் வந்தேன்.
ஆத்தங்கரைக்கு பக்கத்துல நாங்க தங்கி இருக்கமே அந்த இடம் உனக்கு தெரியுமில்ல?
தெரியும்.
அதுக்கு பின்னால ஒரு பாலடைஞ்ச மண்டபம் இருக்கு. அதுல சுந்தரி இன்றைக்கு ராத்திரி உங்க சிநேகிதரை சந்திக்கிறேன்னு சொல்ல சொன்னா.
சுந்தரி இன்னைக்கு ராத்திரி பாலடைஞ்ச மண்டபத்திலையா? இந்த பாலடைஞ்ச மண்டபம்லாம் ஏன் புதுப்பிக்காம வச்சிருக்காங்க அப்படின்னு நான் யோசிக்கிறது உண்டு. இப்பதான் புரியுது காதலர்கள் சந்திப்புக்கு. சரி, அப்ப போய் சொல்லிடுறேன். நமக்கு ஒண்ணும் ராத்திரில சந்திப்பு கிடையாதா? சரி, கொஞ்சம் போட்டோம் இல்லையா? சரி, அந்த கைய கொஞ்சம் நேட்டு. அது
அதோ ஜாக்கிரதையா நடந்துக்கணும்.
சுந்தரி.
ஓ, என் பேரு கூட தெரியுதே.
உன் பெயரைத்தான் முதலில் தெரிந்து கொண்டேன். அப்புறம் நீ நேற்று விடுத்த செய்திப்படி நடந்து கொண்டேன். சுந்தரி, உன்னை நான் மனப்பூர்வமாக காதலிக்கிறேன்.
என்னையா?
ஆம்.
நம்ப சொல்றீங்களா?
நம்பத்தான் வேண்டும். நீ ஒவ்வொரு நிமிஷமும் என்னை அலக்கழிக்கிறது உன் ஆசை.
ஆசை என்று சொல்லி நாளை என்னை வேசியாக்க பார்க்கிறீர்கள்.
சுந்தரி, நீ மலராத முல்லை.
கசக்கி எறிய கருத்து கொண்டு விட்டீர்கள்.
இல்லை சுந்தரி, உன்னோடு வாழ்வதே என் லட்சியம். இதோ நம் கருத்தொருமித்த காதலின் சின்னம்.
என் பெயர் சுந்தரி, சகுந்தலா இல்ல துஷந்தரே.
வீணாக சந்தேகிக்கிறாய். இதை போட்டுத்தான் பாரேன்.
இந்த மோதிரம் என் விரலுக்கு பெரிது.
என்ன பெரிதா?
ஆமா, உங்கள் பெரிய ஜாதியை போல்.
குறும்புக்காரி. இதோ இந்த விரலில்
சேரவே இல்லை. இதுவே நாம் இருவரும் சேர முடியாது என்பதற்கு அறிகுறி.
நீதான் முக்கியம் எனக்கு. ஜாதியா?
உங்களுக்கு இருக்கலாம், உங்கள் பெற்றோர்களுக்கு?
அவர்களுக்கு நான் கூட முக்கியம் அல்ல, ஜாதியை விட.
அப்போது உங்கள் லட்சியம் உதட்டோடு நின்றுவிடும். என் கன்னி வாழ்வு கள்ளி வாழ்வாகி முடிவில். ஓ, வேண்டாம் வேண்டாம், என்னை மறந்து விடுங்கள். நான் தாழ்ந்த ஜாதிக்காரி.
தவறொன்றும் இல்லையே அதனால். ஜாதியை வகுத்தவன் மனிதன்.
ஆடி பிழைப்பவள் நான்.
அது ஒரு அற்புதமான தொழிலாயிற்றே.
படிக்காதவள்.
பள்ளியில் படித்தால் தான் படிப்பா? அனுபவ கல்வி அனைத்திலும் பெரிதல்லவா?
நீங்கள் என் உடல் அழகித்தானே ரசிக்கிறீர்கள்?
உன்னிடம் நான் எதை ரசிக்கிறேன் என்று எனக்கே தெரியாது. ஆனால் உன்னை நான் ரசிக்கிறேன் என்று சொல்லத்தான் தெரியும்.
ஓ, சவரன் சகதியில் விழுந்துவிடும். உங்கள் சமூகமோ சங்கடப்படாமல் அதை தொட்டெடுத்துக் கொள்ளும். ஆனால் என் போன்ற ஒரு தாழ்ந்த ஜாதிக்காரி உங்களை தொட்டுவிட்டால் உன்மத்தம் கொண்டு விடுமே உங்கள் சமூகம்.
நான் அந்த சமூகத்தை சேர்ந்தவன் அல்லவே.
பணக்காரர் சமூகம் கடுகு செடி ஆயிற்று, அதில் எப்படி காய்க்கும் தீங்கனி?
பணக்காரனுக்கு மகனாய் பிறந்தேன் நான், ஏழையின் மகளானாய் நீ. இதில் யார் யாரை குறை கூறுவது? சுந்தரி, உன்னை பொறுத்தவரை எனக்கு உலகம் சமூகம் எதை பற்றியும் கவலை இல்லை.
சொல்வதெளிது. நாளை உயர் சமூகம் என்ற சமுத்திரம் பொங்கி எழும், ஊர் என்ற புயல் வேறு கிளம்பும். அப்பொழுது உங்களை கண்டுபிடிக்கவே முடியாதேனா?
சுந்தரி, நான் கோழை அல்ல. சுந்தரி, உன் மீது நான் வெறும் மோகம் கொள்ளவில்லை.
காதல் ராகமாளிகை மோகனத்தில் ஆரம்பமாகி ஆனந்த பைரவியில் சஞ்சாரம் செய்து கல்யாணியை தொட்டு முகாரியில் முடிந்து விடுமென்றே சொல்ல கேட்டிருக்கிறேன்.
இருக்கலாம், ஆனால் அது எவனோ ஒரு மூடன் செயலை குறித்ததாக இருக்கும். சுந்தரி, என் காதலை உன்னிடம் நான் எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. இன்மொழி பேசி புன்செயல் புரியும் புல்ல நல்ல நான். சத்தியமறிய சொல்கிறேன், உன்னை நான் மனப்பூர்வமாக காதலிக்கிறேன். என்னை நம்ப மாட்டாயா?
நம்புகிறேன் சுவாமி, நம்புகிறேன்.
சுந்தரி, என் காதல் களங்கமற்றது.
பாவினா வீணே சந்தேகித்து வேதனை அளித்து விட்டேன். என்னை மன்னியுங்கள்.
அன்பே, என் ஆருயிரே, நீ அணையாத ஜோதி, அடங்காத ஆசை வெள்ளம், திகட்டாத செழும் தேன், திவ்ய சுரூபம். கண்ணே, உன் கண்ணிரண்டும் காவியங்கள்.
சுந்தரி, சுந்தரி, நேரமாச்சு. என்னை தேடுகிறார்கள். நாளை இரவு இதே நேரம்.
கொரியாகி பரியாகி கருங்கோரங்கோகி அப்புறம் இப்படி படமாகி போனதுவோ என்னப்பா. தம்பி தம்பியோ எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. காலையில நரிமுகத்துல முழிச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதான் நீ இருக்கிறிய நரி.
அதை விட கருங்குரங்கு முகத்துல முழிச்சா இன்னும் விசேஷமா.
ஆஹா, அப்ப அது ஒண்ணு கொண்டு வா, முடிச்சிருவோம்.
அப்படியா? ஒண்ணு இல்ல, ஒரு நாலஞ்சு இருக்கு பாருங்க.
அடே, என்னப்பா இது?
பாருங்க, எல்லாம் இளம் பெண்கள். ஆ, எப்படி இது பதினஞ்சு வயசு இருக்கும், இது இது பன்னெண்டு வயசு இருக்கும் இல்ல?
ஐயோ, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அவதாரமா இருக்குதே.
இதுல பாருங்க தம்பி, இதுல இந்த இந்த போட்டோ இருக்க, இதுல உள்ள பெண்களை தான் உங்களுக்கு யாரையா ஒருத்தரை கல்யாணம் பண்ணி தரப்போறாங்களாம் அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் முள்ள இந்த போட்டாவை உங்ககிட்ட காமிக்க சொன்னாங்க.
எதுக்கப்பா அது? சே சே, என் மனசு உனக்கு தெரியாதா ஜக்கா?
எனக்கு தெரியும், அது என்ன பிரயோஜனம் தம்பி? அப்புறம் உங்க விவகாரம் எதுல போய் முடியும் தெரியுமா?
தெரியுமே, சேகர் சுந்தரி திருமணத்துல முடியும்.
இல்ல, அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா உதையில முடியும். ஆமா சொல்லிட்டேன். அப்புறம் உங்க நோக்கம்
ஜக்கா, உனக்கு என்னப்பா தெரியும் காதலை பற்றி?
எனக்கு தெரியும், காதல்ங்கிறது ஒரு அர்த்தம் இல்லாத சத்தம் தம்பி. இதெல்லாம் பெரிய ஆபத்து. அப்புறம் உங்க நோக்கம்.
ஆபத்தில் தனடா இருக்கிறது ஆனந்தம்.
ஐயோ ஐயோ, அப்புறம் உங்க அப்பாவும் அம்மாவும் என் தலையை உருட்டி விடுவாங்களே.
ஜக்கா, நீயும் நானும் ஒன்றுதானே?
ஆமா,
அது போல சுந்தரியும் நானும் ஒன்றுதான்.
மணந்தால் சேகர் அவளைத்தான் மணப்பான், இல்லை மடிந்து போவான். ஆம், அஞ்ச மாட்டேன் அப்பனுக்கு. ஊரே திரண்டு வந்தாலும் சரி, ஒரு அடி கூட பின்னுக்கு நகர மாட்டேன். காதலின் கண்முன் ஜாதி சாக்கடை, மதம் மண், சமூகம் சூன்யம்.
டேய் டேய் டேய், என்னடா அது?
அப்பா, இது எங்க காலேஜ் டிராமா ஒத்திகை பார்த்துட்டு இருந்தேன்ப்பா.
ஒத்திகை வருது. அதுல நம்ம சின்ன எசமான் தான் கதாநாயகர்.
ஆமாப்பா.
நாடக வச்சனமா இது? என்னடா பேர் உங்க நாடகத்துக்கு? விசித்திரமா இருக்குமே.
இந்த
முள்வேலி, முருங்கக்கா, ஜிம் ஜிம், ஜல் ஜல்.
ஜாதி ஜாதி கட்டவன்பா.
கெட்டவன் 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 கெட்டவன்.
ஆஹா, தெரியுமே. முட்டா பசங்களுக்கு வேற நல்ல பேர் எங்க இருந்து கிடைக்க போகுது? எங்க நாள்ல எல்லாம் நளதமயந்தி, சத்யவான் சாவித்ரி, ஹரிச்சந்திரன், இப்படி நாடகங்க.
ஐயோ, ஆஹா,
வசனம் இப்படியா இருக்கும்? நான் கூட காலகண்ட வேஷம் போட்டிருக்கேன்டா.
அப்பவே ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்னடா அது?
இல்ல வேஷம்
அது சரி, உங்க நாடகத்துக்கு என்ன பேர் சொன்னீங்க?
ஜாதி கட்டவன்.
ஜாதி கட்டவன்.
நாடகத்தை போல நீங்களும் ஜாதி கட்டவன் ஆயிடாதீங்க.
என்னப்பா நீங்க சும்மா கதைய சொன்னா?
சரி சரி, ஜக்கா, மாங்காய் எல்லாம் வந்தாச்சா?
அது ஆயிரம் தான் அனுப்பியிருக்காங்க.
என்ன ஆயிரம்?
பாடுபட்டவங்களா பாதி பங்கு உண்டாம். ம்,
என்ன யாருன்னு நினைச்சாவன்? நித்யானந்தம்டா சொன்னியா?
சொன்னனே, எங்க உழப்புலதான் அவர் நித்திய ஆனந்தமா இருக்கிறாரு, இல்லையானா அனித்தியமா போயிடும் எல்லாம்னு சொல்றாங்க.
ம், முன்னேற்ற உணர்ச்சி.
உணர்ச்சி துப்பு கட்ட பையல. போட்டோ அனுப்பிச்ச பாத்தியா? அதெல்லாம்
அப்புறம் பாக்குறேன்ப்பா.
அப்புறம் பாக்குறியா? சரி சரி, சீக்கிரம் பார்த்து அனுப்பு. ஏதாவது நடக்கிறது காலாகாலத்தில் நடக்கணும் தெரியுமா?